அமாவாசை நாட்களையும் பௌர்ணமி நாட்களையும் எனக்கு விருந்துகள் படைத்தாலும் மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ற விருந்துகள் எனக்கு படைக்க வேண்டும். அப்படின்னு என்ன? எனக்கு படையல் போட்டு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கையெடுத்து கும்பிட்டு வர வேண்டும். கருப்பசாமி ஆட்கள் வராங்களோ வரலையோ எனக்கு தெரியாது, எனக்கு படையல் வேண்டும் கருப்பசாமி. என் இருபத்தி ஒரு சேனைமார்களும் அறுபத்தி ஒரு தெய்வங்களும் உட்கார்ந்து பேசும் நேரம் வந்துவிட்டது. சித்தரும் இந்த இடத்தில் வந்து விட்டார்கள். சதுரகிரி என்று சென்று வரார்களோ அன்று சித்தரும் வருகிறார். பூசாரி கறி சாப்பிடக்கூடாது, மது அடிக்கக்கூடாது. அமைதியான வார்த்தைகளை இங்க வாக்குகள் நடக்கும். சொன்ன வார்த்தைகள் மூன்று மாதம் நடந்து கொண்டு விடும். அப்படி நடக்காதவர்கள் கோயில் பக்கம் திரும்ப வேண்டாம். என்னை மனம் போல் என் காலடியில் பிடித்து என்னை வரம் கேட்டு நான் கொடுப்பேன். கொடுத்து நான் வாழ வைப்பேன். வாழ வைத்த தெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தால் நீங்க வர வேண்டாம். அப்படி வராத தெய்வம் என்னத்துக்கு குற்றம் சொல்லணும்? குற்றம் சொல்ற தெய்வமா இது? இல்ல இல்ல, மனம் போல் பிடி. நான் சோதனை செய்து பார்ப்பேன். சோதனையில் யார் வெற்றி என்று நான் ஆராய்ஞ்சி பார்ப்பேன். கருப்பசாமி. அடுத்த குறிவாக்கு வாக்காடி வழக்காடி பார்க்க.